Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பிப்ரவரி மாத பலன். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதற்காண்டி அதாவது அதற்காண்டி உள்ள பலன் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில மாத பலன் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம், எல்லாத்துக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்க சொல்லி பயங்கரமான சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். குடும்பத்தை எடுத்து நல்லா ஒரு பொறுப்பா பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை இருக்கும். இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க, தன்னுடைய ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி குருவா வர்றதுனால எல்லா வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. தனுசு ராசிக்காரங்க எல்லா வேலையும் பார்த்த உடனே புரிஞ்சக்கூடிய பக்குவமான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எல்லாமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், அனைத்து மாதத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்க போகுது இதை பத்தா பார்க்க போறோம். அதுல கிரகமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசி வந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சஞ்சாரம் செய்யற மகர ராசியில, மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில, நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான், அதாவது மிதுனராசில சஞ்சாரம் செய்யறாரு. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருது. கரெக்டா பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி மூணாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதன் பகவான் பத்தாம் தேதியே பயிற்சி ஆகிறார். இதுல செவ்வாய் பகவான் வக்ர பயிற்சி ஆகிறார். அதாவது ஏழாம் இடத்துக்கு போறாரு. நேரா ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். இதுவே சூப்பரான யோகம். குரு வீட்டுல சுக்கிரனும் சுக்கிர பகவான் வீட்லயும் குருவும் இருப்பதால் இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உண்டு பண்ணும். அதாவது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கெட்ட விஷயம் இல்லை, கெட்டதை விட்டுருங்க, இனிமே நல்லதுக்குள்ள வாங்க, நல்ல விஷயம் நடக்க போகுது இந்த பிப்ரவரி மாசத்துல. ஆனா யார் ஜாதல சரியில்லையோ இவங்க எல்லாம் பாருங்க, எதிரியா பகையா பிரச்சனையா தடையா தாமதமா வம்பா வழக்கா கோட்டா கேசா இது மாதிரி தடையில சந்திச்சவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். என்ன இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல திசா புத்தி சரியில்லைன்னா அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லாம் கொடுப்பேன். ஏன்னா கோச்சார பலன்கள் இருபது பர்சன்ட் தான், உங்க விதி ஜாதகம் தான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்யும். சொல்லுவாங்க உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இதாப்பா வருது, இந்த வயசுக்கு அப்புறம் நீ கவனமா இருக்கணும், இதுக்கப்புறம் நீ இந்த வேலையை பண்ணணும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, அதனால சொல்றேன். ஏன்னா இனிமேல் உங்களுக்கு பாருங்க வருமானமும் சரி இன்கமும் சரி கொஞ்சம் எல்லாமே தாமதம். ஆனா இப்ப குரு வக்ர நிவர்த்தியானது இப்ப பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதுக்கப்புறம் தான் நல்ல நேரமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இதெல்லாமே நிறைய பேர் பார்த்தவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். எதுவுமே நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் இல்லை, நல்ல ஒரு ஒரு செயல்பாடு இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு பார்த்தாங்க. இனிமே பார்ப்பாங்கன்னா இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து போக போறீங்க. இனிமே ஒவ்வொரு ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு எல்லாமே நல்ல நேரமா ஆரம்பிக்கக்கூடிய நேரம் வருது. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை தன்னம்பிக்கையை மட்டும் விடாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும், பயப்படாதீங்க. இனிமே தன்னம்பிக்கையை மட்டும் விடாம இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வரக்கூடிய நேரம் வரும் தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, நிறைய விஷயத்தை சந்திச்சாங்க தெரியுங்களா? இனிமே சந்திக்க மாட்டாங்க. ஏன் நிறைய பேருக்கு பாருங்க பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, இதயம் சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுகள், ஒரு சில பேருக்கு காலில் ஒரு பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இது மாதிரி நிறைய தடைகள் சந்திச்சவங்க யாருன்னா அந்த தனுசு ராசிக்காரங்க. இனிமே இருக்காது. சுக்கிரன் குரு பரிவர்த்தனையால நிறைய பேருக்கு நான் வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்குதா? கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, இந்த மாசத்துல கிடைக்கும். பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் வீடா வெளியூரா இல்ல வெளிநாடா, இதுதான் உங்களுடைய டார்கெட்டா இருக்கும். ஒரு இடத்தை சேஞ்ச் பண்ணணும், ஒரு இடம் சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. ஒரு இடமாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. அது வேலையை உத்தியோகமா இருந்தாலும் சரி, இடமா இருந்தாலும் சரி, இல்ல பூமியா இருந்தாலும், இது எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு.
இடமாற்றம், வேலை மாற்றம், நிறைய விஷயத்தை நீங்க பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. நல்ல ஒரு டைமை நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க பக்கம் எல்லாமே வெற்றி வரும். இப்ப வேலை உத்தியோகத்துல பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் இப்ப கிடைக்கும். வேலையே கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. எப்படிங்க? கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது. இது எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எப்படி பாதை? வெற்றியான பாதை. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இதெல்லாமே சால்வ் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. இந்த பிப்ரவரி மாசத்துல பண்ண உடம்பு பிரச்சனை இருக்காது. நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருந்தால் பொருளாதார வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். எந்த ஒரு தடை இல்லாம, தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலங்கள் பொருளாதாரத்துல வருமானம், இன்கம் நல்லா வரும். ஒண்ணு இடம் மூலியமா வரலாம், இல்ல நகை மூலம் வரலாம், இல்ல பணம் மூலியமா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இப்ப வெளிநாட்டை வேலை பாக்குறீங்களா, வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, அங்கேயே நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க வெளிநாட்டுல, அவங்களுக்கு அங்கேயே வேலை கொடுத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். இதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதாவது இந்த தனுசு ராசி என்பது இந்த பிப்ரவரி மாசம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. அது இல்லாம சூரியன் புதன் ரெண்டாம் இடத்துல, அது இல்லாம மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. கண்டிப்பா அது ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாமே ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா நீங்க எக்ஸாம் எழுதுங்க. யாரு லக்னத்துல சூரியன் தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும். பயப்படாம பயணிங்க. அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்க பக்கம் தேடி வரக்கூடிய நேரம் இந்த பிப்ரவரி மாதம் மாதம் தான். நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. தடை இல்லாம தாமதம் இல்லாம நீங்க போகக்கூடிய பாதை எல்லாம் வெற்றி பாதையா கண்டிப்பா வரும். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? ஆஹ் இட சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, பூமி சம்பந்தமா பிரச்சனை, இதுல இந்த பிரச்சனை எல்லாமே இந்த பிப்ரவரி மாசத்துல தனுசு ராசியை பொறுத்தவரை இருக்காது. நல்ல ஒரு நேரம் வேலை செய்யும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம், ஏன் நம்ம திருமணம் நடக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். இந்த கிரகத்தோட அமைப்பு சூப்பரா இருக்கு. ஐந்து கூட ஏழாம் இடத்துல இருக்காரு. மனசுக்கு பிடிச்ச பெண்ணா திருமணம் பண்ணணும். அது இல்லாம ஏழாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்துக்கு போறார், சனி பகவான சேர்றார். அப்ப மனசுக்கு பிடிச்ச பெண்ணோ காதல் திருமணமோ இரண்டாவது திருமணமோ இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. திருமண வாழ்க்கையில தடை இருக்காது. ஏன்னா ரொம்ப பேர் எதிரி பகையை பார்த்துட்டாங்க, திருமண வாழ்க்கை சரியாவே அமையல. ஒண்ணு பொண்ணு கிடைக்கல, சில பேருக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, இல்ல திருமணம் நடக்க போய் கிட்ட போய் நின்றுறது, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் தனுசு ராசியை பொறுத்த வரையுமே இருக்காது. மனசுக்கு பிடிச்ச பெண்ணு திருமண வாழ்க்கை இப்பவே கைகூடி வரக்கூடிய நேரம் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை உண்டு. தன்னம்பிக்கை விடாம நீங்க இருங்க. எல்லாத்துலயுமே தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. தனுசு ராசியை விட மாட்டீங்க, இருந்தாலும் சொல்றோம், விடாம முயற்சி பண்ணுங்க, எல்லாமே வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க எனக்கு எப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் சுக்கிர பகவான் உச்சமாயி இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்த யோகத்தினால பரிவர்த்தனை யோகத்தினால நிறைய பேருக்கு லாட்ரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க, லாட்ரி யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. யாருக்கு? இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு, கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மெயினா வட்டி தொழில், மருத்துவர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். தொழில் எந்த தொழிலுமே இப்ப நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நேரம் வந்துருங்க. பார்த்துக்கு தொழில நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நேரம் வருது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்காது. ஏன்னா தொழிலுக்கு அதிபதி வெற்றி ஸ்தானத்துல மூணாம் இடத்துல சனி பகவான் இணைகிறார். யாருக்கு சனி பகவான் நல்லா இருக்காரோ இப்ப தொழில நல்லா கொடி கட்டி பறக்கலாம். அப்ப எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு இல்லை. பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க அவங்க எப்போதுமே. இவங்களை எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்காதீங்க, எல்லாமே பார்த்த உடனே செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இருக்கு. இவங்களுக்குள்ள ஒரு ஞானம் இருக்கும், அந்த வெளியில கொண்டாதான் அவங்க பெரிய ஞானி. உங்களுக்குள்ளே ஒரு ஞானம் இருக்கு, அதை வெளில கொண்டாங்க எல்லாமே ஜெயிச்சிருவீங்க. எல்லாமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் எல்லாமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பாருங்க இனிமேல் எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு, எல்லா விஷயமும் சூப்பரா இருக்கு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், அரசாங்க தொடர்பு, குடும்பத்துல வருமான இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் இதுக்கு முன்னாடி எதிரி பகை நண்பர்கள்ட்ட பார்த்துட்டு நீங்க பார்க்க மாட்டீங்க. இனிமே டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரம், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துங்கிற, ஏன் பயப்படுறீங்க? இனிமேதான் உங்களுடைய ஆட்டமே ஆரம்பம். பூராடத்துல பிறந்த அனைவருக்குமே சூப்பரா இருக்கு. ஸோ ஏன்னா ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, எப்போதுமே வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம் இதை பத்தி சிந்திப்பீங்க. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே வெற்றி பாதையா வருது. இப்ப நிரந்தரமா வேலை உத்தியோகம் கிடைக்குது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வி கிடைக்குது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய நேரம் அழகா வருது. அதே மட்டும் இல்ல, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே அழகா புராணத்தை வந்து அழகா அமைச்சு கொடுக்குற பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராட உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, எல்லாமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட இருக்கும்.
தைரிய குணத்தை விட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் இனிமே நேரம் நல்லா இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, அரசு மூலம் வெற்றிகள், ஒரு சுப செலவுகள், சுபகாரியங்கள், குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சுக்கலாம். திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே வெற்றியா உங்க பக்கம் வரும். அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இந்த பிப்ரவரி மாசத்துல இந்த நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். ஒரு குடும்பத்துல ஒரு பொறுப்பான ஒரு வேலையை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.